இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிற வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையாக இருக்கலாம். நிலையான எதுவுமே எனக்கு இங்க இல்லையே, எல்லாமே கொஞ்ச நாள்ல மாறிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி புலம்புகிற சூழ்நிலையா இருந்தால் உங்கள் நிலைமையை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். பிரியமான உறவுகளே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 14:3 கர்த்தர் உன் தத்தளிப்பையும் நீக்கி. பிரியமானவர்களே, தத்தளிக்கிற வாழ்க்கை என்பது அங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதா, அதை செய்வதா இதை செய்வதா, எதை செய்யறதுன்னு தீர்மானிக்க முடியலையே, எது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும் நினைக்க முடியலையே, எது தேவ சித்தம் என்று புரியலையே என்று சொல்லி ஒரு நிலைவரம் இல்லாத, ஒரு ஸ்டேபிள் இல்லாத, ஒரு நிலையான ஒரு நினைவு இல்லாத நிலைமைக்கு பெயர்தான் தத்தளிப்பின் வாழ்க்கை. இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கை தத்தளித்து கொண்டிருக்கிற ஒரு கப்பலை போல, திசை தெரியாமல், செல்லுமிடம் தெரியாமல், யார்கிட்ட போறது, எங்க போறது, எப்படி செய்வது, திணறிக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன் தத்தளிப்பை நான் மாற்ற போகிறேன். வேலை செய்கிற இடத்திலே கர்த்தர் காலூன்றி நிற்க வைப்பார். தடுமாற்றம் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் மாறுகிறது. இயேசு உங்களுக்கு தடுமாற்றத்தை மாற்ற விரும்புகிறார். உங்கள் தடுமாற்றங்களை இயேசு இன்றைக்கு மாற்றுகிறார். தத்தளிப்பு மாறுகிறது. நிலையான மனநிலையை கர்த்தர் கொடுக்க போகிறார். பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.